Hi friends, welcome to Mannvaasam channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு Kootu recipe தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு paruppu ஊற வச்சுக்கலாங்க. கால் கப்பு பச்சை paruppu, கால் கப்பு வெள்ளை paruppu சேர்த்து ஊற வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சா போதும். தண்ணி சேர்த்துட்டு ஒரு தடைக்கு ரெண்டு தடை கழுவி எடுத்துக்கலாங்க. கழுவிட்டு இப்போ தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ கேஸில் குக்கர் வச்சுக்கலாங்க. குக்கர் வச்சுட்டு இப்போ நான் சௌச்சௌ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சௌச்சௌ, அதாவது ஒரு கால் கிலோ சௌச்சௌ எடுத்துக்கணுங்க. அதை சேர்த்துட்டு இப்போ நம்ம ஊற வச்ச பருப்பையும் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அது கூடவே நாலு பல்லு பூண்டையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு காயும் அந்த paruppu மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்தா போதும். எக்ஸ்ட்ரா நம்ம ரொம்ப அதிகமாக தே சேர்க்க தேவையில்ல. லைட்டாக கிளறி விட்டுட்டு இப்போ குக்கர் விசில் வர்றதுக்கு போட்டுக்கலாங்க. நாலு விசில் வந்தால் போதும். அதுக்குள்ளார ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. தேங்காய் கால் மூடி சேர்த்துக்கலாங்க. அது கூடவே கால் டீஸ்பூன் பெருஞ்சீரகம், கால் டீஸ்பூன் மிளகு, அது கூடவே ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. காரன்றது இது மட்டும்தான். உங்களுக்கு கூடுதலாக வேணும்னா இன்னும் கூட கூட ஒரு பச்சை மிளகாய் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா மைய அரைச்சிக்கணும். இது அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ ஒரு தாளிப்பு போட்டுடலாம். கேஸில் ஒரு வானல் வச்சுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் உளுத்தம் paruppu சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா வெடிச்சதும் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. அது கூடவே காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு வெங்காயத்தை, பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாங்க. இப்போ காரன்றது இந்த காஞ்ச மிளகா பச்சை மிளகா மட்டும்தாங்க, வேறு எந்த மசாலாவும் இதில் சேர்க்க தேவையில்லை. வெங்காயம் வந்து ஒரு அரை பாகம் வதங்கினா போதும். இப்போ தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு தக்காளி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம அந்த குக்கரில் இருக்கிற கேஸில் ரிலீஸ் பண்ணிவிட்டு அந்த paruppu நல்லா வெந்திருக்குது பாருங்கள். இப்போ அந்த வேகிற அந்த வெங்காயம் தக்காளியில் நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி பாருங்கள், கரெக்டாக இந்த அளவுக்கு வைக்கணும். இந்த பருப்பை சேர்த்துட்டு ஒன்று சேர கிளறி விட்டுருங்க. அவ்வளோ அவ்வளோதாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பச்சை மிளகா அந்த தேங்காயெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மிக்சியை கழுவிட்டு தண்ணி சேர்த்துக்கலாங்க. வேறு எதுவும் ரொம்ப தண்ணி சேர்க்காதீங்க. இது கூட்டுன்றதுனால கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும். இது பார்த்திங்கன்னா சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கெல்லாம் நல்லா சூப்பராக இருக்குங்க அந்த Kootu. இந்த மசாலா சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிக்க விடுங்க. அவ்வளோதாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா Mannvaasam சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.